கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு ஏழு ஒன்று பெயர் நவீனா படிப்பு எம்பிபிஎஸ் எம்பி வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் மணியன் குலம் ராகு கேது ஜாதகம் மிதனம் ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் ஜெனரல் மெடிசின் மாத வருமானம் ஐம்பதாயிரம் சொத்து விவரம் ஏக்கர் பதினெட்டு சொந்த வீடு வாடகை வருமானம் எதிர்பார்ப்பு துறையில் ஏதேனும் பிஜி படித்தவர் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேட்டு மணி டோட் கோம் வேப்சாய்டில் பதிவு எண் நான்கு எட்டு ஏழு ஒன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி